பாருங்க, ராத்திரி ஃபுல்லாக சரியான மழை. ஆமாம், வானம் இந்த அதாவது பூமி வறண்டு போயிருந்தனால தண்ணியை குடிச்சிருச்சு. ஆமாம், தண்ணி கட்டி கிடக்கிறதுக்கும் இங்கே பெரும்பாலும் கட்டி கிடக்கும். இப்போ சாலை போட்டோம்னா கட்டி கிடக்கிறதுக்கு வழியெல்லாம் போச்சு. அதனால் கட்டில் தண்ணி கட்டி கிடக்கல. ஆனால் சரியான மழை. ஆனால் வானத்தை பாருங்கள், நான் பெய்யவே இல்லை, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஆனால் கொளுத்து எடுத்துருச்சு. ராத்திரி ஒரு ரெண்டு மணி நேரமாக நேரமாவது பேஞ்சிருக்கும் நல்ல மழை. அதிராம்பட்டினத்தில் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு சரியான மழை நைட்டு. ஆமாம், ஒரு ரெண்டு மணிக்கு பேஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரியான டைம் தெரியல. நல்ல மழை. பள்ளமான பகுதிகளை மட்டும் தண்ணி கட்டி கிடக்குது. மேடான பகுதிகளெல்லாம் தண்ணி வடிஞ்சிருச்சு. நல்லா வெயில் சுள்ளுன்னு அடிக்குது ஆரம்பத்தில் காலையிலேயே ஏழு மணி கூட ஆகலை. பார்க்குறவங்க இந்த ஏரியான்னு சொல்லுங்கள், பார்க்கலாம், கண்டுபிடிச்சிருவீங்க ஈஸியாக. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் குழம்பும். இந்த நைட்டு பெஞ்ச மழைக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில் இருக்கக்கூடிய பகுதிகள் இதெல்லாம் நல்லா வறண்டு போச்சு பாருங்க. அதை நல்லா தண்ணி குடிச்சிருச்சு பூமி. ராத்திரி கிட்டத்தட்ட நல்ல மழை. அந்த மழைக்கு ஏற்ற சூழல் இல்லை, இன்னும் மழை கேட்குது பூமி. நேற்று இருந்த ஒரு வெக்கைக்கு மழை வந்திருக்கோ வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம், அது மாதிரி மழை வந்துருச்சு. ஆமாம், இங்கே வந்து ஏதோ வடிகால் வேலை நடக்குது பக்கத்தில், மரைக்கா குளத்துக்கு ஏற்ற மாதிரி. அதனால் பள்ளம் நோண்டி போட்டிருக்காங்க. கல்லுக்கொள்ளை பகுதி வடிகால் வேலை முடிஞ்ச இடம்.